ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வந்து இன்னைக்கு நேற்றே வந்து காட்டில் வந்து மருந்து அடித்தாச்சு. இன்னும் களை எடுக்கிற வேலைலாம் இனிமேல் தான் வரும்னு சொல்லி உட்காந்துட்ருக்காங்க.
கீரை வேணுமா?
அம்மாவை பார்க்க இன்றைக்கி வந்தாச்சு. ஏம்மா, கொஞ்சம் இங்கே இங்கே பார்த்து பேசுமா. உனக்கு என்ன வயசாகுதுமா?
70 வயசு.
எத்தனை வயசு?
70.
70 வயசா? 70 வயசாம்மா, பரவாயில்லம்மா. நாங்களாம் எத்தனை வயசு வரைக்கும் இருப்போம்னு எங்களுக்கே தெரியாதும்மா. ஏன்னா வேலை வெட்டி ஒழுங்காக பார்க்கறது கிடையாது.
50 வயசு.
நீ நல்லா இன்னும் விவசாயம் பார்க்க சூப்பர்மா, உன்னை பாராட்டணும். ஆமாம், எதுக்கு விவசாயம் பார்க்க சொல்லு, பதில் சொல்லு அதுக்கு.
விவசாயம் வரைக்கும் நாளைக்கு ஒரு காசு சம்பாரித்து வச்சிருக்கணும்ல.
சம்பாத்தியம் பண்ணி வச்சு நீ எந்த பிள்ளைக்கு கொடுப்ப? நாலும் பொண்ணு தானே உனக்கு.
பொண்ணாக இருந்தாலும் எனக்கு வேணும்ல.
போட்டி போடுவோம்மா நாலு பேரும். நீ சம்பாத்தியமே பண்ணி சேர்த்து வைக்காத.
நாலு பேர் வச்சுக்கோங்க.
வீட்டில் இருக்க முடியுமா? சம்பாரிச்சா தான் நாலு காசு நான் கையில் இருந்தால் தெம்பாக இருக்க முடியும்.
இல்லைம்மா, சொத்து சேர்த்தாலே பிரச்சனை தான் நிறையா வரும்மா. அதனால் நீ கஷ்டப்பட்டு சேர்த்தெல்லாம் வைக்காத, சரியா? சொத்தால் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நாட்டு நடப்பில் நிறைய நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், ஜம்முன்னு
இதெல்லாம் என்ன சொத்து? ஒரு வருஷத்துக்கு 50,000 கூட கிடைக்காது.
வீட்டில் உட்காந்து நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கலாம். எதுக்கு வேலை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், விவசாயம் பார்க்கணுன்னு இருக்கா உனக்கு? எப்படி கேட்க
நான் இருக்கிற வரைக்கும் பார்ப்பேன்.
பார்த்தியா? இப்படி இருந்தால் என்ன செய்ய சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. அம்மா வந்து வீட்டில் வச்சு அழகு பார்ப்போம். எங்களால் என்னதான் நாங்கள் வந்து அம்மாவுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம். அம்மா வந்து ஆனால் கேட்க மாட்டேங்காங்க. நான் விவசாயம் பார்ப்பேன், போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.